Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லெவுகாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் இந்த வசனத்தில் பார்க்கிறோம். இதற்கு முன்பு முன் முந்தின வசனத்தை பார்த்தால், கோரசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, பலத்த செய்கைகளை உன்னிலே நடப்பித்தேன், ஆனால் உங்கள் இது தீருவுக்கும் சீதோனுக்கும் அவங்களுக்கு இது இப்படி இருந்ததுதான், அவங்க வந்து ரெட்டுடுத்தி சாம்பலை உட்காந்து மனம் திரும்பி இருப்பாங்கன்னு சொல்லி அவர் அந்த முந்தின வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அதை தொடர்ந்து இந்த வசனம், நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லெவுகாக இருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தீரு சீதோன் இவங்களாம் இந்த பட்டணத்தில் வாழ்ந்தவங்களாம் பயங்கர கொடுமையாக ரொம்ப பண்ண ஜனங்கள், மக்கள் அந்த பட்டணத்தில் உள்ளவங்க. அப்போ அவங்களே அவங்களுக்கு நியாயத்தீர்ப்பு நாளில் உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் அவங்களுக்கு நேரிடுவது லெவுகாக இருக்குங்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு கோரேசினை வந்து கோரேசினே வந்து பெட்சாயிதாவே உனக்கு ஐயோன்னு சொல்லி ஆண்டவர் அந்த பயங்கரமாக சொல்கிற பார்க்குறேன். ஏன்னா சுவிசேஷத்தை நிராகரித்த ஜனங்க, சுவிசேஷத்தை க நிராகரித்த ஜனங்க, ஆண்டவர் பலத்த செய்கைகள் அற்புதங்கள் அடையாளங்களை காமிச்சோம் அதை விசுவாசிக்காத ஜனங்க. அப்போ அவங்க இவ்வளோ கடின இருதயமாக இருக்கிறத பார்த்து தான் ஆண்டவர் நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது லெவுகாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் ஒரு எச்சரிப்பின் துணையோடு இந்த வசனத்திலே சொல்வதை பார்க்கலாம். ஆம், ஒரு விசை நாமும் நம்மளை யோசிப்போமா? நியாயத்தீர்ப்பு நாளில் நாம் ஒருபோதும் அந்த நியாயத்தீர்ப்பு நாளுக்கு உள்ள இந்த ஒரு சூழ்நிலையில் நாம் போய்விடாதபடி ஆண்டோடைய இரக்கத்தின் பேரிலும் கிருபையின் பேரிலும் ஆண் தேவ வசனத்து ஆண்டவர் நமக்கு கொடுத்த கட்டளைகள் கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு உகந்தபடி நாம் நடந்து தேவனுக்கு சித்தமானபடி நம்மளோட சுய விருப்பம் சாம்பலாய் மாறட்டும். தேவனுக்கு ஏற்றபடி நாம் வாழ்ந்து நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு நாம் பங்குள்ளவர்களாக மாற நம்மளை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போமா? நாம் இவ்வேளை நம்மளை அர்ப்பணிப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர இவ்வேளை கூட ஆண்டவரே எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை பா காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா.
காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய புதிய கிருபை நாங்களை வழி நடத்தி வருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே, ஒருபோதும் நாங்கள் நியாயத்தீர்ப்புக்கு ஆண்டவரே நாங்கள் முந்திக் கொள்ளாதபடி ஆண்டவரே அப்பா உம்முடைய சத்திய வசனத்தை கேட்டு அதை கை கொண்டு நடக்கிறவர்களாக அப்பா எங்களை ஆண்டவரே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்குள்ள ஆசையும் விருப்பத்தை நீரே வைக்கிறீர், அதை செயல்படுத்த நீர் தான் ஆண்டவரே. எங்களோட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் மண்டையில் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஐயா. உம்முடைய வசனத்தின்படி வாழ, அதன்படியே செயல்படுத்த எங்களையே தத்தம் செய்கிறோம். நீர் எங்களை அப்பா எங்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்கப்பா ஆண்டவரே. அனுதினமும் எங்களோட ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட சொல்லி சொல்லியிருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்புக்காக நாங்கள் பிரயாசப்படுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கல்வாரி சிலுவையில் சிந்தின உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலே ஒரு விசை எங்களை கழுவி சுத்திகரிங்கப்பா. எங்களை கழுவி எங்கள் சொல் செயல் சிந்தை பார்வை பேச்சு நடக்க எல்லாம் உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே, உம்மை போல மாற்றுங்கப்பா. சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும் நிலைவாரமான ஆவினாலே புதுப்பியும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். தாழ்மையில் இருப்பவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன், உடைய கிருபையினாலே எங்களை நடத்துங்க ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.